தென்னிந்திய மாநிலங்களில் பாஜக காலூன்ற முடியாத மண் தமிழ்நாடு என விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். கோவையில் நடைபெற்ற திமுக முப்பெரும் விழாவில் பேசிய திருமாவளவன், அகில இந்திய அளவில் சோனியா காந்தி உள்ளிட்டோரை அழைத்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்றார். 40ம் நமதாகிவிட்டது என தெரிவித்துள்ள திருமாவளவன், நாடு இன்னும் நமதாகவில்லை என்று கூறினார். இன்னும் வியூகம் வகுக்க வேண்டிய தேவை இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நமக்கு தோல்வி அல்ல, தோல்வியில் மாபெரும் வெற்றி. அவர்களுக்கு வெற்றி அல்ல, வெற்றியில் மாபெரும் தோல்வி. சனாதன சக்திகள் வெற்றி பெற்றதைப் போல தோல்வி அடைந்திருக்கிறார்கள். இந்தியா கூட்டணி தோல்வி அடைந்ததைப் போல வெற்றி பெற்றிருக்கிறது. இதுதான் உண்மை. மக்கள் சரியான தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். நாம் இன்னும் வலிமை பெற வேண்டிய தேவை இருக்கிறது. இந்தியா கூட்டணி இன்னும் வலிமை பெற வேண்டிய தேவை இருக்கிறது. அதை வலிமைப்படுத்தக்கூடிய ஆற்றல் வாய்ந்த தலைவர் நம்முடைய தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள்.
பின்னர் பேசிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் முத்தரசன், 2 கோடி தொண்டர்களை கொண்டுள்ள கட்சி என சொல்லிக்கொள்ளும் அதிமுக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடவில்லை என அறிவித்தது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ளார். தேர்தல் ஆணையம் நடத்தும் தேர்தலை புறக்கணிப்பது ஏன் என்றும் வினவியுள்ளார்.
இந்த தேர்தலில் தாங்கள் தான் தமிழ்நாட்டில் பிரதான எதிர்க்கட்சி, 2 கோடி மக்களை கொண்டிருக்கிற கட்சி என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரு கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் போட்டியிடவில்லை என்று அறிவித்திருக்கிறது. அது அறிவிக்கிற பொழுது தேர்தல் நியாயமாக நடைபெறாது, ஆகவே நாங்கள் போட்டியிடவில்லை என்று அறிவித்திருக்கிறார்கள். தேர்தலை நடத்தப் போவது யார்? திமுக அரசாங்கம் தேர்தல் நடத்த முடியாது. தேர்தல் ஆணையம்தான் தேர்தல் நடத்த வேண்டும். தேர்தல் ஆணைய அதிகாரி அறிவித்திருக்கிறார், துணை இராணுவ படை வருகிறது இடைத்தேர்தலுக்கு என்று அறிவித்திருக்கிறார். அப்படிப்பட்ட சூழலில் தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம் என்று சொல்வதின் உள்நோக்கம் என்ன?
தொடர்ந்து பேசிய தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, இந்தியா கூட்டணியில் இருப்பவர்கள் மகிழ்ச்சியில் உள்ளதாக குறிப்பிட்டார். இன்னும் 25 ஆண்டுகளுக்கு இந்தியா கூட்டணியை அசைக்க முடியாது என்றும் கூறினார். இந்தியாவில் உள்ள அனைத்து தலைவர்களும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை வாழ்த்தி கொண்டிருப்பதாகவும் செல்வ பெருந்தகை தெரிவித்தார்.
அடுத்த தலைமுறைக்கான உறவாக தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் அண்ணன் தளபதி அவர்களும் அரசியல் உறவு மட்டுமல்ல, அதற்கு மேல் இருக்கின்ற பின்னை பிடிந்த உண்மையான உறவை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இன்னும் 25 ஆண்டுகளுக்கு இந்த கூட்டணியை யாரும் அசைக்க முடியாது. இந்த கூட்டணி தான் தமிழ்நாட்டு மக்களின் நலனை முன்னேற்ற செய்வதற்கான கூட்டணி, எஃகு கோட்டை போல் இருக்கின்ற கூட்டணி. இந்த கூட்டணி தொடர்ந்து வெற்றி பெறும் என்று நான் இங்கு ஆணித்தரமாக சொல்ல கடமைப்பட்டு.